முருகனும் விநாயகனும் பேசிக்கொள்கின்றார்கள். முருகன், அண்ணே விநாயகண்ணே, ரொம்ப நல்லா இருக்கீங்க போல இருக்கு, ரொம்ப குஷியாக இருக்கீங்க போல இருக்கு. என்னடா சொல்ல வரேன்? பந்தல் போட்டு உட்கார வச்சுட்டாங்க. டெய்லி சுண்டல் தான், கொழுக்கட்டை தான், ஜாலி தான், ஜிம்கானா. அட போ தம்பி, இன்னும் மூணு நாளைக்கு தான். இந்த மூணாம் நாள் என்ன பண்ணான்னு தெரியுமா? வா வெளியே போகலான்னு கூட்டி போவானுங்க. ஜாலியாக போக வேண்டியதானே. எங்கே கூட்டி போவான்னு தெரியுமா? பீச்சுக்கு. ஜாலியாக போயிட்டு காற்று வாங்கிட்டு வர வேண்டியதானே. அட போடா, அங்கே போய் என்ன டோபுக்குன்னு போட்டுட்டு திரும்பி கூட பார்க்காம வந்துடுறானுங்கடா இவனுங்க. இந்த வருஷமாக திருந்துவானுங்க பார்த்தா இந்த வருஷமும் என்னைய அங்கே பீச்சுக்கு கூப்பிட்டு போய் டொபக்கடின்னு போகிறது அப்படியே தயாராகிட்டு இருக்காங்கடா. நீயாச்சும் பரவாயில்ல, நீயாச்சும் பரவாயில்லையா. திடீர்னு ஒரு குரூப்பு வந்து எனக்கு காவடி தூக்குறானுங்க, வேலை வச்சுக்கிட்டு அரோகரா அரோகரான்னு சொல்கிறானுங்களே. அவங்கள பார்த்தாலே பயமாக இருக்குடா. அவங்கள பார்த்தா பக்தர் மாதிரி தெரியல, அடியார் மாதிரி தெரியுது. திடீர் திடீர்னு வரானுங்க, திடீர் திடீர்னு கும்பிட்றானுங்க. அவனுக்கு மூஞ்சி ஊற்று பார்த்தா பக்தி இல்லை, மண்ணாங்கட்டி இல்லை. ஏதோ ஒரு திட்டம் போட்டு தான் வேலை தூக்குறானுங்க, காவடி தூக்குறானுங்க. அப்படியாடா, உஷாரடா, வடநாட்டிலேருந்து வந்தால் எவனும்.